வணக்கம், நான் kotravai பேசுறேன். இன்னைக்கு kovai விமான நிலையத்தின் பின்புறம் ஒரு பெண் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளான செய்தியை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்த உடனே நீங்க எல்லாரும் வீட்டில் கோவப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவோம், அவங்கள பிடிச்சி என்கவுண்டர் பண்ணுங்க, தூக்கில் போடுங்க, குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்றதோட நாம அடுத்த நாள் நம்ம வேலைகளை பார்க்க போயிடுறோம். ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நியூஸை பார்க்கும்போது வரக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த சமூகத்துல பெண்களாகிய நாங்க பாதுகாப்பா நடமாட முடியுமா முடியாதா? என்னுடைய பெண்ணுக்கு, என் என் பெண் குழந்தைக்கு இந்த சமூகத்துல பாதுகாப்பு இருக்கா இல்லையா? இதை பத்தி அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து கவலைப்படுது, என்ன மாதிரியான திட்டங்களை வகுத்து இந்த பாலியல் வல்லுறவுகளை தடுக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. Every day, every moment, every second there is a news about sexual abuse. அதுல சிலதுதான் வந்து பதிவாகுது. ஏன்னா அதனுடைய அந்த வல்லுறவு வந்து அவ்வளவு கொடூரமா இருந்தா அது வந்து வெளியே வருது. பட் சின்ன சின்ன பாலியல் துன்புறுத்தல்கள்லாம் வெளியில வர்றதே இல்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ரொம்ப கொடூரமா நடக்கும்போது எல்லாரும் கொந்தளிக்கிறோம், அப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறோம். இப்போ இந்த மாதிரி பாலியல் வல்லுறவுல ஆண்கள் ஈடுபடுறதுக்கு எப்படி அவங்களுக்கு தைரியம் வருது அப்படிங்கிற கேள்வியை எத்தனை பேர் எழுப்புறீங்க? இதுக்கெல்லாம் வந்து வெறுமென்றே வந்து ஒருத்தன் சைக்கோவா இருக்கான், ஒரு மது போதையில பண்ணிட்டான், இல்ல கஞ்சா அடிச்சுட்டு பண்ணிட்டான், அவன் வந்து கெட்டவன், இவ்வளவுதான் இதுக்கு பதிலா அப்படின்னா இல்லைங்க. இந்த பாலியல் துன்புறுத்தல் நடத்துறதுக்கு காரணம் நீங்க எங்களை எப்படி நடத்துறீங்கிறது தான். இந்த சமூகம் பெண்களாகி எங்களை எந்த இடத்துல வச்சிருக்கீங்க, எப்படி நடத்துறீங்க, எங்களுக்குன்னு என்ன ஒழுக்க விதிகளை கொடுத்திருக்கீங்க, விதிமுறைகளை கொடுத்திருக்கீங்க, ஆண்களுக்கு எதுவுமே இல்லாம அவங்களை எப்படி அதிகாரம் மிக்கவர்களா ஆக்கியிருக்கீங்க, அதுதான் இங்க பிரச்சனை. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஆணும் பெண்ணும் நட்போடு பழகுனா அவங்கள எல்லா நேரமும் கலாச்சார காவல்ல ஈடுபடுத்துது இந்த சமூகம். அது மறைமுகமா நடக்குது. எல்லாரும் உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கோமானா இல்ல. ஆனா இங்க கருத்தியல்னு ஒண்ணு நிலவுது. ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு கடற்கரையிலயோ இல்ல ஏதோ ஒரு பார்க்லயோ இல்ல எங்கேயோ ஒரு சினிமா தியேட்டர்லயோ தனிமையில உட்கார்ந்து அவர்களுக்குள்ள ஒரு பப்ளிக் டிஸ்பிளே ஆஃப் அஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அதையே இங்க வந்து கேவலமா கொச்சையா தான் பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் இது. ஒரு ஆணும் பெண்ணும் வயது வந்தவர்களாக இருந்தா அவர்களுக்குள்ள அன்பை அவங்க எப்படி வேணா வெளிப்படுத்திக்கலாம். ஆனா இங்க அப்படி நீங்க இருந்தா நீங்கள் ஒழுக்கம் கெட்டவர்கள், உங்களை துன்புறுத்துவதற்கு இங்க அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம சமூகத்துல நிலவுது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா யாராவது பார்க்ல பீச்ல நெருக்கமா இருந்தாங்கன்னா அங்க யார் வேணா அவங்கள போய் கேள்வி கேட்கலாம். காவல்துறை போய் கேள்வி கேட்கலாம், பப்ளிக் போய் கேள்வி கேட்கலாம், ரவுடிஸ் வந்து சமூக காவலர்கள்ங்கிற பேர்ல கேள்வி கேட்கலாம், மத அமைப்புகள் போய் கேள்வி கேட்கலாம். ஏய் இங்க என்ன உட்கார்ந்துருக்கீங்க, யார் நீங்க, இங்க இப்படி எல்லாம் உட்காரக்கூடாது, முதல்ல எந்திரிச்சு போங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு ப்ரூவ் பண்ணுங்க, உங்க அப்பா அம்மா ஃபோன் நம்பரை கொடுங்க, நாங்க இப்ப ஃபோன் பண்ணி பேசுறோம். இப்படி மிரட்டல் விடுக்கக்கூடிய ஒரு போக்கு இந்த சமூகத்துல இருக்கிறதுனாலதான் தனிமையில இருக்கக்கூடிய ஜோடிகளை சீண்டி அந்த ஆணை அடித்து அந்த பெண்ணை பாலுறவுக்கு உள்ளாக்குகின்ற தைரியமும் அதிகாரமும் ஆண்களுக்கு வருது. இது வெறுமென்றே குடிபோதை சம்பந்தப்பட்டதோ அல்லது ஒரு கெட்ட எண்ணம் சைக்கோபாத் சம்பந்தப்பட்டதோ மட்டும் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த சமூகமே நோய்வாய்ப்பட்டிருக்கு. இந்த ஒட்டுமொத்த சமூகமே ஒரு சைக்கோ சமூகமா இருக்கு. பெண்களுக்கு எதிரான மனநிலையை கொண்டு இருக்கு. உங்களை போன்றவர்களால், அதாவது பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்ற ஒரு குரூப் இருக்கு இல்லையா, உங்களை போன்ற சைக்கோக்களால தான் இந்த மாதிரி சைக்கோக்கள் உருவாக்கப்படுறாங்க. இதை எப்ப தடுக்க போறீங்க? பெண்களாகிய எங்களுக்கு எப்ப பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? என்னுடைய மகளை நான் எப்படி தைரியமா வெளியில அனுப்புறது? பெண் குழந்தைய பெத்துக்கிற ஒரு ஒரு தாய்க்கும் பத பதைக்குது. ஐயோ எனக்கு பிறக்கிறது பெண் குழந்தையா இருந்தா என்ன பண்ணுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை இந்த மாதிரி செய்திகள் ஏற்படுத்துது. இந்த மாதிரி பாதிப்புக்கு நானும் உள்ளாயிருக்கேன். எனக்கு பெண் குழந்தை பிறந்தா நான் என்ன பண்ணுவேன்னு இப்படி ஒரு ஒரு அவலமான ஒரு சூழ்நிலையில பெண்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அரசியல் வேற எது எதுலயோ கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. எத்தனையோ தடவை நான் வந்து பேசியிருக்கேன், எழுதியிருக்கிறேன். பாலியல் கூருணர்வை ஏற்படுத்துங்க, பாலின சமத்துவம் ஏற்படுத்துறதுக்கான வேலைகள்ல ஈடுபடுங்க அப்படின்னு சொன்னா எல்லா நேரமும் இந்த மாதிரியான குற்ற செயல்களை ஒரு தனிநபர்னுடைய ஒழுக்கக்கேடாகவும் அவனுடைய மனநிலை பிரச்சனையாகவும் மதுபோதை பிரச்சனையாகவும் அல்லாது அதையும் தாண்டி பெண்களினுடைய ஒழுக்கக்கேடாகவும், அதாவது நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த டைமுக்கு இங்க போன, நீ ஏன் ஒரு ஆம்பளையோட தனி காட்டுக்குள்ள போன, நீ ஏன் வந்து ஒரு புதருக்குள்ள இருந்த, இப்படிதான் கேள்வி கேட்கிறீங்களே தவிர ஐயோ இங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இது வந்து ரொம்ப மிக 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 ஆபத்தான ஒரு போக்கு போயிட்டு இருக்கு, இந்த பெண்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த என்ன பண்ணணும், நாம அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சமூகம் சிந்திக்கவே மாட்டேங்குது. நாம வெறும் அதை செய்தியா தாங்க பாத்துட்டு இருக்கோம். But some woman is going through that, some child is going through that. அதை தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த வழிமுறைகளும் இல்லைங்கிறது எவ்வளவு வெட்கக்கேடானது. பள்ளி அளவுல, கலாச்சார அளவுல, குடும்பங்களின் அளவுல ஒரு ஒரு பெண் பற்றிய சிந்தனையை மாத்தி அமைக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆண்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு. எங்கம்மா ஆம்பளைங்க அதிகாரம் படைச்சவளா இருக்கீங்க, இன்னைக்கு பெண்கள் தான் ஆதிக்கம் செய்யறீங்கன்னு சொல்லிட்டு விளையாட்டா பேசுற விஷயம் இல்லைங்க இது. தயவு செய்து நீங்க பாருங்க, ஒரு ஒரு குற்றம் நடக்கும் போதும் என்ன மாதிரியான வியாக்கியானங்கள் இந்த சமூகத்துல நடக்குதுன்னு பாருங்க. எல்லா நேரமும் அவளுடைய ஒழுக்கத்தை கேள்விக்கு உட்படுத்துறதாகவும் அவளோட உடை நடத்தையை கேள்விக்கு உட்படுத்துறதாகவும் இருக்கு. இது வந்து இந்த சமூகத்துல வாழ்றதா இல்ல வேற எங்கேயாவது ஓடி போயிடலாமாங்கிற அளவுக்கு எனக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது. நான் மீண்டும் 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 இந்த சமுதாயத்தையும் அரசாங்கத்தையும் நோக்கி ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன். தயவு செய்து பெண்களை பற்றிய சிந்தனையை மாத்துவதற்கான திட்டங்களை வகுத்திடுங்கள்.
பாலின சமத்துவம் குறித்த புரிதல் உள்ள அனைத்து ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து இதுக்கான திட்டங்களை உருவாக்கி மனநிலை மாற்றத்தை, சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த வேலை செய்யுங்க. நீங்க இந்த குற்றவாளிகளை பிடிக்க போறதும் கிடையாது, அவனுங்களை பிடிச்சாலும் அதுக்கு உடனடியே தண்டனை கிடைக்கிறதும் கிடையாது. அந்த தைரியத்துலதான் இவனுங்க இந்த மாதிரி காரியத்துல ஈடுபடுறானுங்க. பிடிச்சா தூக்குல போட்டுருவாங்கன்னு தெரிஞ்சும் ஒருத்தன் வந்து எப்படிங்க rape பண்ண துணிறான்? Because அவனுக்கு தெரியும் இங்க இந்த இந்த நீதி அப்ப நீதித்துறை போக்கு அப்படிங்கிறது அதனுடைய செயல்பாடுங்கிறது பல காலம் பிடிக்கும். நீங்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நீங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். ஒருத்தன் செக்ஷுவலா என்ன அசால்ட் பண்ணும்போது நான் என்ன வீடியோ கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க முடியும்? அப்ப என்ன மாதிரியான எம்பவர்மெண்ட்டை நாம இந்த ரேபிஸ்டுகளுக்கும் இந்த வக்ரம் பிடித்தவர்களுக்கும் கொடுத்திருக்கோங்கிற கேள்வியை எழுப்புங்க. தயவு செய்து பெண்களை மட்டுமே ஒழுக்கப்படுத்தி கொண்டு இல்லாமல் ஆண்களை ஒழுக்கப்படுத்துங்கள். இந்த சமூ சமூகத்தில் ஒரு பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துறதுக்கு எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் வேலை செய்வோம் வாங்க.